Kanniyakumari மாவட்டம் புதுக்கடை அருகே மனைவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததை தட்டி கேட்ட கணவர் மீது ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் தாக்குதல் நடத்திய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வேங்கோடு பகுதியைச் சேர்ந்த பெண்ணிற்கு அதே பகுதியைச் சேர்ந்த ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ராபர்ட் என்பவர் பாலியல் தொல்லை கொடுத்ததாக கூறப்படுகிறது. வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு திரும்பிய அப்பெண்ணின் கணவர் இது தொடர்பாக கேட்டதால் ஆத்திரமடைந்த ராபர்ட் அவரை இரும்பு கம்பியால் தாக்கியுள்ளார். படுகாயமடைந்த அப்பெண்ணின் கணவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் தப்பியோடிய ராபர்ட்டை பிடிக்க முடியாமல் விடியா திமுக அரசின் ஏவல் துறை திணறி வருகிறது. நிர்வாகத்திறனற்ற ஸ்டாலின் ஆட்சியில் குற்ற சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருப்பேன். அதில் ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஆபாசமான வார்த்தைகள் பேசியது, கெட்ட வார்த்தை பேசியது, செருக்கியது, என்னை அங்கிட்டு இங்கிட்டு போகவே விட மாட்டேன். நிறைய பேர்கிட்ட சொல்லி நாங்கள் விலக்குனோம். ஆனால் அவன் யார் சொல்லியும் கேட்கவே இல்லை.
கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வாகன விற்பனையாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்மார்ட் கார்டு வாடிக்கையாளரின் வீட்டிற்கு அனுப்புவதால் தொழில் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், ஆன்லைன் மற்றும் கேமரா மூலம் விதிக்கப்படும் அபராதம் வாகனங்கள் வாங்கி சில நாட்களுக்கு பிறகு வருவதால் நஷ்டம் ஏற்படுவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் கோவை மாவட்டத்தை தவிர பிற மாவட்டத்தின் வாகனங்களை விற்பனை செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளதால் தொழில் செய்ய முடியாத நிலை உள்ளதாக கூறி தெற்கு வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு டூ வீலர் விற்பனையாளர் சங்கம் மற்றும் car dealers and welfare association சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தமிழக அரசு மற்றும் RDO அலுவலகங்களை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே தெருநாய் கடித்ததில் படுகாயமடைந்த சிறுவன் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். எழுத்தூர் கிராமத்தில் வீட்டின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்த 6 வயது சிறுவனை தெருநாய் ஒன்று கடித்தது. இதில் முகத்தில் படுகாயமடைந்த சிறுவன் திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதேபோல அதே கிராமத்தைச் சேர்ந்த 12 வயது சிறுமியும் அதே தெருநாய் கடித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த சிறுமி திட்டக்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். விடியா திமுக ஆட்சியில் கும்பகர்ணன் தூக்கத்தில் இருக்கும் ஊராட்சி நிர்வாகம் எழுத்தூர் கிராமத்தில் சுற்றித் திரியும் தெருநாய்களை உடனடியாக பிடிக்க வேண்டும் என பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.